அடுத்து 2026 தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறத பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணி இந்த இடத்துல 39.41% திமுக கூட்டணி 37.41% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்கலாம். அதிமுக சார்பில் இந்த கூட்டணியில் தனிச்சு நின்று அதிமுகவால் 24% வாங்க முடியும். அதே பாமக பாஜக கூட்டணியால் 23% வாங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி பார்த்தோம். அந்த வகையில் 46% இதுலேயே வருது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தினோட வருகை, என்டிகேவோட எழுச்சி, ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ஒரு 4-5% வாக்குகள் சரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் மக்கள் நல கூட்டணி சார்பில் என்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொஞ்சம் வாக்கு சதவீதம் இருக்கிறத பார்க்குறோம். அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த டி வேல்முருகன் அவர்களும் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ அவங்க ஒரு 30,000 ஓட்டு பக்கமாக வாங்கியிருக்கிறார். 17 பக்கமாக 2016 வாங்கியிருக்கிறாரு. 2021 கூட அவரோட வாக்குகள் தான் அந்த இடத்துல வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கிறது கூட நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப திமுக கூட்டணி 7.41% கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் 7.77% வாங்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால் மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியில் 13.56% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா நாம் தமிழக வெற்றி கழகம் அதாவது இந்த 2026 தேர்தல் தான் அவங்களுக்கு புதுசு அப்படிங்கிற காரணத்தினால அவங்களோட டேட்டாஸ் எல்லாம் நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஸோ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிற வீடியோஸை வச்சு தான் இந்த தொகுதியில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் மக்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அனலைஸ் வச்சு பார்க்குறப்போ நெய்வேலி தொகுதியில் திமுக தமிழக வெற்றி கழகத்தோட கொஞ்சம் அந்த சேவைகள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 13.56% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால்.